சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நான் என்ன செய்தி தரப்போகிறேன் தெரியுமா? உன் நீண்ட நாள் வேதனையை நான் குறைக்கப் போகிறேன். உன் நீண்ட நாள் வேதனையும் அழுகையும் கண்ணீரையும் உன்னிடம் இருந்து நீக்க இன்று ஒரு செய்தியை உன்னிடம் நான் சொல்லலாம் என்று வந்தேன். நீ எதை நினைத்து இத்தனை காலம் நீ வேதனைப்பட்டு கண் கலங்கி கொண்டு என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதற்கான விடைத்தான் நான் உனக்கு சொல்லப் போகிறேன். நீ கண்ணீரை துடைத்து கொண்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகிறேன். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது தான். இந்த இரண்டையுமே எதிர்கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விடலாம். எதையும் என்னால் முடியும் என்று நீ சாதித்து காட்டுவாய். இந்த உலகத்தில் வாழ்வதே ஒரு சாதனையாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. நிம்மதியாக வாழ்ந்தாலே அது சாதனையாகத்தான் இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட சாதனையை நீ அடைந்து விடலாம். இன்பம் வரும்பொழுது மகிழ்ச்சியாகவும் துன்பம் வரும்பொழுது அழுகையாகவும் இருந்தால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று வரை இருந்த போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. என்ன சாயப்பா சொல்கிறீர்கள், ஒன்றுமே புரியவில்லை என்று தானே நீ கேட்கின்றாய். உன்னை தான் வாழ்க்கையிலேயே வேண்டாம் என்று நிராகரித்து விட்டு சென்ற உன் துணை இப்பொழுது அடிமையாகி விட்டார் என்று தானே உன்னிடம் நான் கூறினேன். யாரிடம் அடிமையாகி விட்டார் என்று தானே நீ இப்பொழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நீ இல்லாவிட்டாலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொன்ன உன் துணை இப்பொழுது பல இன்னல்களுக்கு ஆளாகி பல மனிதர்களின் உண்மையான குணத்தை புரிந்து அடிபட்டு இப்பொழுது அவர் எனக்கு அடிமையாகி விட்டார். ஆம், உன் சாயப்பாவிற்கு தான் அவர் அடிமையாகி விட்டார். அவர் முழு மனதையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு, சாயப்பா நான் உங்களுக்கு அடிமையாகி விட்டேன், என் வாழ்க்கையை சீர்படுத்துங்கள் என்று எனக்கு அடிமையாகி விட்டார். இந்த வேளையில் உன் துணையும் என் பிள்ளையாகி விட்டார். என் அன்பு குழந்தையே, கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை நான் சீரமைத்து விடுவேன். என் பிள்ளைகளை ஒன்று சேர்த்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ வைப்பதே என் கடமையாக நினைத்திருக்கிறேன். இப்பொழுது உன் துணையும் என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டார். நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. அதை நல்ல முறையில் மகிழ்ச்சியாக உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். கூடிய விரைவில் இது நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.